Hello friends, welcome to village விஷயங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோல்டு சேவிங்ஸ் தாங்க. இது எப்படின்னா மூணு பவுன் நகையை நம்ம எடுக்கிறதுக்கு எப்படி பிளான் போட்டு வாங்கலான்னு பார்க்கலாம். பொதுவாக மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு இந்த முறை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரொம்ப வருஷமாக இந்த மாதிரியான முறைகளில் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் இந்த முறை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி கோல்டு ரேட்டு பார்க்கலாம்.
இந்த ரெண்டு நாளாக ஒரே ரேட்டில் தான் இருக்குது. ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாயில் இருக்குது.
நம்ம இன்றைக்கி கோல்டு எடுக்க போகிறோன்னா ரேட் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. கோல்டு ரேட் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூகுளில் போய்ட்டு today gold and silver rate அப்படின்னு போட்டிங்கனாவே அன்றைக்கி கோல்டு சில்வர் ரேட் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஜி கோல்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து பத்தரை டு பதினோரு மணிக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அன்றைக்கி கோல்டு ரேட் என்ன, சில்வர் ரேட் என்ன அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துடும் முடியும். அது இல்லாதவங்க நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்து கோல்டு ரேட்டு என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். பட் இப்போ எல்லாம் வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து கோல்டோட ரேட்டு எவ்வளோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. மொபைலில் பார்க்கும்போது தான் இவ்வளோ லேட்டாக காட்டுதா என்னான்ட்டு தெரியல. கடைகளில் நான் பத்து மணிக்கெல்லாம் கடைகளில் போய் நான் வாங்கினது இல்லை, அதனால் எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் வந்து கடைக்கு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பதினோரு மணிக்குள்ளே என்ன ரேட் இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பதினோரு மணிக்கு மேலே என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, இப்போ மூணு பவுன் நகை எடுக்கிறதுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதே போல் மூணு பவுன் நகை எடுக்கிறதுக்கு நான் எந்த மாதிரியான முறையை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இது வரைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுங்கிறது எட்டு கிராம். அப்போ மூணு பவுன் அப்படிங்கிறது இருபத்தி நாலு கிராம். பொதுவாக தெரியும் ஒரு பவுனுங்கிறது எட்டு கிராம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ மூணு பவுன் அப்படிங்கிறது இருபத்தி நாலு கிராம் வரும் இல்லைங்களா? இப்போ நம்ம இருபத்தி நாலு கிராமுக்கு தான் வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தேவை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கிராம் வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. என்றைக்கு வாங்க போகிறோமோ அன்னைய ரேட்டை நம்ம போட்டுக்கணும். இன்ட்டு இருபத்தி நாலு கிராம், என் எத்தனை கிராம் எடுக்க போகிறோமோ அந்த கிராம் போட்டோம் அப்படின்னா இப்போ இருபத்தி நாலு கிராமுக்கு ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா வரும் கூடிய தங்கத்துக்கான விலை இது. இப்போ இதுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறோம். பொதுவாக வேஸ்டேஜுக்கு தான் நமக்கு அதிகமாக பணம் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம வாங்கிக்கணும். அதே போல் பொருள் நல்லா உறுதியாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும்.
இப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ்குள்ளே தான் நான் போட்டிருக்கேன். எட்டு பர்சன்டேஜ்லேருந்தே ஆரம்பிக்கும். அது நமக்கு கடைகளில் ஒவ்வொரு கடைகளில் நமக்கு மாறுபடும். அதை நம்ம அங்கே கடையில் போய் பார்க்கும்பொழுது தான் நமக்கு தெரியும். நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபா வரும். அதாவது ரெண்டு லட்சத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடும் பொழுது நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபா வரும். சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா வரும். இதுக்கு வந்து நமக்கு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. அப்படி போடும் பொழுது அது ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா ஜிஎஸ்டி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தோன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூற்றி பதினோரு ரூபா நம்மக்கிட்ட இருந்ததுன்னா நாம் வந்து இந்த மூணு பவுன் செயின் நம்ம எடுக்கலாம். இந்த வேஸ்டேஜ் வந்து நமக்கு மாறுது அப்படின்னா நமக்கு இது வந்து வேஸ்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜுக்கு அதிகமாகுது அப்படின்னா நமக்கு டோட்டல் அமௌண்ட்டு அதிகமாகும். வேஸ்டேஜ் வந்து இப்போ எட்டு பர்சன்டேஜாக இருக்குது அப்படின்னா நமக்கு இன்னும் இந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் இங்கே குறையும் இல்லைங்களா? அப்போ குறைஞ்சிது அப்படின்னா நமக்கு வந்து ஜிஎஸ்டிலையும் குறைய ஆரம்பிக்கும். ப்ளஸ்ஸு நமக்கு டோட்டலாக வந்து நமக்கு அமௌண்ட் வந்து குறையும். ஸோ இது நம்ம முக்கியமாக பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜுக்குள்ளே வேஸ்டேஜ் வர மாதிரி பார்த்துக்கோங்க. பொதுவாக மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்குலாம் நல்லாவே தெரியுங்க, நமக்கு வந்து இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டெல்லாம் கண்டிப்பாக வந்து கையில் கிடைக்காது. அதே சமயத்தில் வந்து நம்மளால் வந்து சேவிங்ஸும் பெரிய தொகையெல்லாம் சேவ் பண்ணவே முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ரெண்டு லட்ச ரூபாய் அளவுக்குலாம் என்னால் கண்டிப்பாக இது வரைக்கும் நான் பெரிய அமௌண்ட்லாம் சேவிங்ஸ்லாம் எடுத்து வச்சதே இல்லை. அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் எப்போவுமே வந்து கோல்டு இப்போ கால் பவுன் வாங்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். கால் பவுன் வாங்குறேன். வாங்கினதுக்கப்புறம் அந்த மீதி அமௌண்ட் இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் நான் கால் பவுன் நகை எடுக்கும் பொழுதெல்லாம் மீதி அமௌண்ட் எவ்வளோ இருந்தாலும் இப்போ ஆயிரம் ரூபாய் இருக்குது, ஐநூறுரூபா இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது கோல்டு நான் வாங்கிட்டு வருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சின்ன சைடு கம்மல், இது ஒரு டைம் நான் கம்மல் வாங்க போகும்போது இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தேன். என் வீட்டுக்காரர் எப்பவுமே திட்டுவார், வீட்டுக்குன்னு சொல்லிட்டு பணம் எதுவும் கொண்டுட்டு போகவே விட மாட்டியா, எல்லாத்தையுமே வந்து கடையிலேயே கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நான் மேக்ஸிமம் வந்து கையில் வச்சுருப்பேன். அது போக ஒரு ரெண்டாயிரரூபா கையில் இருக்குது அப்படின்னா ஆயிரம் ரூபாய்க்கு நான் ஏதாவது பொருள் வாங்கிடுவேன், ஆயிரம் ரூபாய் கையில் வச்சுப்பேன். இது எனக்கு எப்போ வாங்கினேன்னு கூட ஞாபகம் இல்லை, இது பண்ணுறதில்ல. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள்லாம் நான் வாங்கி வைப்பேன். இது பார்த்தீங்கன்னா பார்க்க சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து அரை கிராமு, அரை கிராமை விட அதிகம் தான், கிட்டத்தட்ட ஆறுநூறு மில்லியோ என்னமோ வந்தது. நமக்கு வாங்கும் பொழுது பார்த்திங்கன்னா எனக்கு இது ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வந்தது. இப்போ இந்த அரை கிராம் கூட இன்றைக்கி வாங்க போகிறோம் அப்படின்னா நமக்கு ஐயாயிரம் ரூபாய் வரும். இதில் ஸ்டோன்லாம் இருக்குது. அந்த ஸ்டோனெல்லாம் நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஐநூறு மில்லி தான் இருக்கும். ஒரு நூறு மில்லி கண்டிப்பாக குறையும்னு நினைக்கிறேன். இதை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் போயிட்டு மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக கொஞ்சம் கோல்டு ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்னா நான் இருக்கிற அந்த மாதிரியான சின்ன சின்ன பொருட்களை போட்டுட்டு நான் கால் பவுனில் அந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இது போல் எடுப்பேன். இதுவுமே வந்து இப்போ போன இயரில் இதெல்லாம் வாங்கினது, இதெல்லாம் மாற்றிட்டு ஒரு கால் பவுனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு அமௌண்ட்டு நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக அதை சேஞ்ச் பண்ணிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் நான் வாங்கிட்டு வர்றதை நான் கால் பவுன் அரை அரை பவுன் எடுக்கும்பொழுது மாற்றிட்டு எடுத்துருவேன். இதுவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிராமில் எடுப்பேன். இப்போ எல்லாம் வந்து மாற்றுறது இல்லை, ரிங்கெல்லாம் மேக்ஸிமம் நான் மாற்றுறது இல்லை. ஏன்னா அது வந்து அப்படியே இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக வாங்குறதுனால இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஏன்னா எடுக்கும்போதே நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணி தான் எடுப்பேன். ஏன்னா அதங்கி போயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை திரும்ப திரும்ப மாற்றிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. அதனால் இப்போல்லாம் வந்து நான் அதிகமாக மாற்றுறது இல்லை. ரெண்டு கிராம் எடுக்கிறதுலாம். இப்போ காயின் வாங்க ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து இப்போ பொருட்கள்லாம் வந்து எப்போவுமே ரெகுலர் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை வந்து நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறத மட்டும் வாங்கிக்கிறது. ஸோ அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு தெரியாது காயின் வாங்குறது அதெல்லாம். காயின் வாங்காமல் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ரெண்டு கிராமில் பொருட்களை எடுத்து எடுத்து நான் சேர்த்து வச்சுருவேன். சேர்த்து வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு எப்படியும் ஒரு மூணு பவுன் எடுக்க போகிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கிராம் பக்கம் என் கையில் நான் பொருள் வச்சுருப்பேன். ஸோ அந்த ரெண்டு கிராமுக்கு அதுவும் என்னென்னா என் வீட்டுக்காரர் அதுவும் இன்னும் ரெண்டு நகை இருந்தால் எடுத்துகிட்டு வா போட்டுட்டு வாங்கிக்கலாம் அப்படிம்பாரு. பட் நான் அப்படி வாங்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை எடுக்கிறோம் அப்படின்னா கூட அட்லீஸ்ட் கா பவுனுக்காவது நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா வாங்குற மாதிரி இருக்கணுமே தவிர, இப்போ ஒரு ஒரு பவுன் வாங்க போகிறேன் அப்படின்னா அரை பவுனுக்கு என் கையில் காசு வச்சுருப்பேன். அரை பவுனுக்கு இந்த மாதிரி ரெண்டு பொருள் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த ரெண்டு பொருள் மட்டும்தான் போடுவேன். ஸோ இந்த மாதிரி தான். அப்போ தான் எனக்கு கோல்டு எனக்கு சேர்கிற மாதிரி இருக்கும். அதே போல் எனக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நகை அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். இதுவே நான் மூணு பவுனுக்கும் பொருளை போட்டுட்டு நான் மூணு பவுனுக்காக எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு அதில் ஒரு திருப்தி இருக்காது. வீட்டில் நகை வந்து இருக்கிற நகைகள் அப்படியே இருக்கிற மாதிரி தான் தோணும். அதனால் நான் இந்த மாதிரி முறைகளில் தான் நான் வாங்குவேன். பெரும்பாலும் இந்த மாதிரி நான் வந்து ஸ்டோன் வச்சு இந்த இது போலலாம் நான் எடுக்க மாட்டேன் பெரும்பாலும். இது வந்து இந்த ரிங் எடுக்கும்போது என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தாரு. அதனால் நான் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆக்சுவலி இது வந்து ஸ்டோன் இல்லை, இது எனாமல். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் வாங்கின நாள்லேருந்து அப்படியே தான் இருக்குது. எதுவுமே வந்து கலர்லாம் போகவே இல்லை. அதே போல் இந்த எதுவும் கீ விழுந்துருச்சு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. நான் ரிங்கே போடுறதில்ல அதிகமாக. ஆனால் வாங்கி கொடுக்குறாருங்கிறதுக்காக நான் வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி வச்சுப்பேன். இப்போது நம்மக்கிட்ட இருபத்தி ரெண்டு கிராம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கோல்டு அன்னைய ரேட்டுக்கு தான் எடுப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம நைன் ஒன் சிக்ஸ்லேயே பொருள் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதே ரேட்டில் தான் போட்டுக்குவாங்க. என்ன கிராமில் இருக்கோ அதை பியூரிட்டியை பார்த்துட்டு அதே ரேட்டில் தான் போட்டாங்க. காயினுக்கு எந்த அளவுக்கு வந்து ரேட் போட்டாங்களோ அதே போல் தான் எனக்கு வந்து அந்த நைன் ஒன் சிக்ஸாக இருந்ததுன்னா அவங்க வந்து ரேட் அதே தான் போட்டுக்கிறாங்க. அதை இதே கோல்டோட தரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து லெஸ் பண்ணிட்டு தான் போடுறாங்க. நீங்கள் மாற்றுற மாதிரி இருக்குது, ஒரு பொருளை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு மூணு வருஷம் இல்லை அஞ்சாறு வருஷம் யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னா நீங்கள் பொருள் எடுங்க. இல்லை எப்படியும் ஒரு ஒன் இயர்க்குள்ளே நான் மாற்றிடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து காயினாக எடுத்துக்கிறது பெட்ரு. இப்போ என்கிட்ட இருபத்தி ரெண்டு கிராம் அளவுக்கு பொருள் இருக்குது, நகை இருக்குது அப்படின்னா நான் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு அன்னைய ரேட்டுக்கு போட்டாங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய்க்கு அந்த பொருளோட மதிப்பு இருக்கும். இந்த ரெண்டு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினோரு ரூபாய் நம்மக்கிட்டே இருக்கிற இந்த கோல்டோட ரேட் இருக்குது பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாய். இதை லெஸ் பண்ணுவாங்க. அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய் நாம் வந்து கடையில் கொடுத்து அந்த பொருளை வாங்குற மாதிரி இருக்கும். அதாவது மூணு பவுனை வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு கிராமுக்கு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம் இல்லைங்களா? அப்போ ரெண்டு கிராமோட ரேட்டு பதினேழாயிரத்தி இருபது ரூபா வரும். இப்போ அதுக்கு வேஸ்டேஜ், இப்போ அதாவது நம்ம வாங்குகிற பொருளுக்கான வேஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஒம்பது ரூபா இந்த வேஸ்டேஜை நமக்கு இதோட ஆட் பண்ணுவாங்க. ப்ளஸ்ஸு இதோட ஜிஎஸ்டி, இது ரெண்டையுமே நமக்கு ஆட் பண்ணாங்க அப்படின்னா நமக்கு டோட்டலாக இந்த ரெண்டு கிராமுக்கான amount plus wastage amount G S T amount இதெல்லாம் போட்டால் நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா. இந்த அமௌண்ட்டை கொடுத்து தான் நம்ம மூணு பவுன் நகை எடுக்கிற மாதிரி வரும். ஸோ ஒவ்வொரு முறையும் நான் வந்து மூணு பவுன் அஞ்சு பவுன் இந்த போல் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை நான் கையில் கா அமௌண்ட் இருக்கும்போதெல்லாம் நான் வாங்கி வச்சுருவேன். வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து இந்த மாதிரி மூணு பவுன் அஞ்சு பவுன் அப்படி இருக்கிற பொருளை போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் இந்த மாதிரி கையில் இருக்கிற தொகையை பொறுத்து நான் வந்து எடுத்துப்பேன். இது போல் தான் நான் இப்போ வரைக்கும் நான் தங்கம் நான் வந்து சேமிப்பு பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இது போன முறைகளில் கோல்டு சேவ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.